வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல வந்து கடை போட்டு கடனாளியாகிற பல பாரிஸ் தமிழர்கள பற்றின பதிவு தான் இந்த பதிவு. என்னென்ன காரணங்கள் அப்படின்னு வந்து நேரடியாவே பார்த்துக்கொள்ளலாம். முதல் விஷயமே வந்து கடைகள் என்ன சிக்கல்? அ முதல் விஷயம் பேராசை தான். அ பிரான்ஸ் தமிழர்களை பொறுத்தவரை வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல அ வந்து ஒரு பேர் போன ஆட்கள் என்று சொல்லிக்கொள்ளலாம். அ எண்பதுகளின் இறுதிப் பகுதியிலேயே வந்து பிரான்சுக்கு தமிழர்கள் வந்து வேற வழிகிட்டு இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு குறிப்படியா வந்து வந்து தொண்ணூறு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு வந்து மிகப்பெரிய அளவில வந்து தொகையில வந்து இப்போ ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை தாண்டியே வந்து அ தமிழர்கள் பிரான்ஸ்ல வந்து வசிப்பதாக சொல்லப்படுகிறது. இதில பாரிஸ் வந்து முக்கியமான ஒரு நகரமாக இருக்கிறது. ஆ என்ன இங்க வந்து இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தால், முதல் விடயமே வந்து நாங்கள் எங்களுக்கு எது பொருத்தம் அப்படின்றத தாண்டி போறது தான். அந்த எல்லைய தாண்டுறது தான் வந்து இங்க ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. அ கஷ்டப்பட்டு ரெண்டு வேள, மூன்று வேள வந்த புதுசுல ரெண்டு வேள, மூன்று வேளைன்னு சொல்லி உழைக்கிறோம். அ குறிப்பிடத்தக்க அளவு காச வந்து சேமிக்கிறோம். அந்த சேமிக்கிற ஆசை என்ன செய்கிறோம் அப்படின்றது வந்து எங்களுக்கு நிறைய எங்கட மக்களுக்கு வந்து தெரியிறே இல்ல. நாங்க என்ன சொன்னா சுத்தி பார்க்கிறோம். ஒரு இத செஞ்சுட்டா, அதத்தான் வந்து திருப்பி அப்படியே காப்பி பண்ணி செய்றோம். பிரான்ஸா இருக்கட்டும் சரி, நீங்க எந்த ஊரா இருக்கட்டுமே சரி, இங்க வந்து கொப்பி பண்றதுக்கு வந்து ஒரு நாளுமே வந்து பெறுமதி இல்லை என்றே சொல்லிக் கொள்ளணும். உங்களுக்கு விளங்குற மாரி சொல்லணும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு யூடியூப் வீடியோ வந்து காப்பி பண்ணி போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், யூடியூப் வந்து உங்கள மதிக்காது. ஒரு இணையதளத்து செய்திய நீங்க காப்பி பண்ணி போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், அது அந்த இணையதள கூகுள் வந்து உங்கள மதிக்காது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்க நீங்க சொந்தமா ஒன்ற ஒரு விஷயத்த தனித்துவமா உருவாக்கினா மட்டும் தான், இந்த உலகத்தில வந்து எப்பவுமே மதிப்பா இருக்கும். அ எங்கட தமிழர்கள் வந்து அது பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னால், ஒருத்தர் ஒரு கடை போட ஒரு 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 சின்ன கடை போட்டான்னு சொல்லி சொன்னால், அதே கடை அப்படியே அதுக்கு முன்னுக்கோ இல்ல பக்கத்திலேயோ போடுறது மட்டும் தானே வேண்ட ஒரே திட்டமா இருக்கும். சேமிச்சு வச்ச காச அப்படியே கொண்டு அதுல இறக்குவார்கள். புதுசா என்ன செய்யலாம்? என்ன யோசிக்கணும்? என்னென்ன போகுது? தனித்துவமா எப்படி இருக்கணும்? அப்படின்றத பற்றி அறவே வந்து சிந்தனை இல்ல. அதாவது என்ன? ஒரு ஒரு உலகம் எப்படி இயங்குது? எது அதாவது என்ன வெற்றிகரமான உலகம் எப்படி இயங்குது அப்படின்றத பற்றி அவர்களுக்கு எந்த கவலையுமே இல்ல. அந்த கவலையும் இல்லாமலேயே தான் கஷ்டப்பட்டு சேர்த்த காச அதுக்குள்ள போட்டு, கடைசி ஒன்றும் இல்லாம போயிட்டு திருப்பி கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். மூன்று தரம் நாலு தரம் வந்து திருப்பி திருப்பி இதே மாரியே கஷ்டப்பட்டு திருப்பி கஷ்டப்பட்டு உழைச்சு போட்டு திருப்பி இங்க வந்து அதே மாரியே செய்வார்கள். திருப்பி இப்படி நான்கு, ஐந்து தரம் செஞ்சாக்கா என் வாழ்க்கை ஃபுல்லாயே இந்த மாரி கஷ்டப்பட்டு உழைக்கிறது, அப்புறம் கடனாளி ஆகுறது, திருப்பி கஷ்டப்பட்டு உழைக்கிறது, அந்த மாரி போனவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னா, அந்த ஈகோ தானே என்ன? பிழைய விட்டுட்டோம். அது வரட்டு பிடிவாதத்துல நிக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, இல்ல இதுதான் சரி, நான் நினைச்சது தான் சரி அப்படின்னு நிக்கிறது. எவ்வளோ நல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்யற நிறைய பேர் கஷ்டப்பட்டு உழைச்ச காச இந்த பாரிஸ் மண்ணுல கண்ணுக்கு முன்னாலேயே வந்து அ கரைச்சிருக்கிறார்கள்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இந்த தேவையில்லாத பிடிவாதத்தால. அதாவது என்ன? பிடிவாதம் இருக்கணும். எப்ப தெரியுமா? உங்களுக்கு சொந்தமா முழுமையான ஒரு அறிவு இருக்கே ஒரு பிடிவாதம் கொண்டு வரும். ஒரு ஆணவம் கொண்டு வரும். அதுதான் சரி. அரைகுறையோட பிடிவாதம் பிடிக்கிறன்றது பெட்டி அதான் உலகத்திலேயே வந்து இருக்கிறதுக்குள்ள ஆபத்தான விஷயம். எங்கட மக்கள் நிறைய பேருக்கு அது வந்து இருக்குது. ஆனால் என்ன? இத மாத்தேலுமான்னு கேட்டா இல்ல. அதுக்குரிய அழிவ வந்து அவர்கள் வந்து சந்திச்சு தான் தீரப்போகிறார்கள். சந்திச்சு கொண்டு தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் பாரிஸில வந்து ஒரு காலகட்டத்தில தமிழர்கள் வந்து கணிக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, எதிர்காலத்தில குறிப்பிட்ட பத்து வருஷத்துக்குள்ள அ பாரிஸின் பல பகுதிகள்ல வந்து அவர்களுடைய வியாபார நிலையங்கள்லாம் அதிகமாகும். அவர்கள் தான் ஆளுவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையா பார்த்தா எல்லாம் மாறி கடைகள் எல்லாம் வந்து அடுத்தவர்களுடைய கைக்கு வந்து, அதாவது எங்கள விட பின்னுக்கு வந்த ஆட்கள், எங்கள விட அறிவுகள் இதுகள்ல வந்து விஷயம் தெரியாத ஆட்கள்ட கையில வந்து போய் கொண்டிருக்குது. அதுக்கு என்ன உண்மையில அடிப்படை காரணம்னு சொன்னா, எங்கனாலலாம் கெட்டிக்காரங்களா உண்மைய சொன்னா. சரியா? மற்றவர்களோட ஒப்படைக்க இவர்களோட ஒப்படைக்க உண்மையா கெட்டிக்காரங்க தான். ஆனா என்ன, கெட்டிக்காரத்தனம் மட்டும் இஞ்ச உதவாது. ஒரு நாளுமே உதவாது. ஒரு இடத்திலும் உதவாது. கெட்டிக்காரத்தனத்தோட சரியான டைம் இருக்கணும். அதோட என்ன அந்த ஈகோன்ற அந்த ஆண தேவையில்லாத ஆணவம். நாங்கள் நல்ல கெட்டிக்காரன்ற அந்த நினைப்பு இருக்கக்கூடாது. நான் கெட்டிக்காரனா இருக்கணும். ஆனா கெட்டிக்காரன் நினைப்ப மண்டைக்குள்ள ஏத்தக்கூடாது. அதை ஏத்திட்டா அது ஃபுல்லாயே காலி பண்ணிடும். அதோட ஒப்படைக்க சாதாரணமான ஒரு முட்டாள், தன்னை தானே முட்டாள்ன்னு நினைக்கிற ஒருத்தன் கொஞ்சம் கவனமா செயல்பட்டாலே நல்லா வந்துடலாம். அதுக்கு உங்கண்ட பக்கத்து பக்கத்துல இருக்கிற கடையிலே சாட்சி. இப்போ உங்க பாரிஸ்ல இருக்கிற தமிழர்களுக்கு தெரியும். அ லாச்சப்பல்ல சரி, வேறு இடங்கள்லயும் சரி, ஆட்ட ஆட்ட கையே கடை மாறுதுன்றதும், அவையண்ட நிலைமை என்னன்றதும் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அவன் நல்லா தான் வாரான். விளங்குதா? ஏன் எங்கேயோ எங்கேயோ பெரிய மலை உச்சிக்கு ஏற ஆசைப்பட்டு இடையில விழுந்த ஆக்கள விட, ஒரு அளவான இடத்துல நின்று கொண்டு இவெல்லாம் காணும்னு நினைச்சு போறவன் வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவன்ட வாழ்க்கை. விளங்குதா? அதனால அவங்கள்ட்ட இருந்தும் படிச்சுக்கொள்ள தான் வேணும். இல்லையென்று சொல்ல இயலாது. அதை விட எங்கன மக்கள் அடுத்த என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், போட்டி, பொறாமை. ஆ முதல் விஷயம் அடிப்படையா எதுவுமே தெரியாமல் இறங்குறது அதே பெரிய விஷயம். பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். அப்படி இறங்கி போட்டு அப்புறம் அதுக்குள்ள போட்டி பொறாமையும் பட்டா எப்படி இருக்கும்? இன்னும் அந்த அது வந்து என்ன சொன்னால், எங்கண்ட அழிவையும், எங்கள சுத்தி இருக்கிற அடுத்தவர்களுடைய அழிவையும் வந்து இன்னும் துரிதப்படுத்தும். அதையும் வந்து நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அ இத தாண்டியும் ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு பொருத்தம் இல்லாத விடயங்கள செய்றது. இங்க நிறைய பேர் வந்து நல்லா உழைப்பினம், கஷ்டப்பட்டு உழைப்பினம்னு சொன்னா, அவை அந்த வேலையிலேயே தொடர்ந்து இருந்துரும். ஆனால் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்ச காச கடைய போட்டுறோம். இனி இந்த கஷ்டப்படுறது அப்படின்றது. எல்லாரும் கார வாங்குவோம் அப்படின்றது. இதெல்லாம் வந்து எங்க சாதாரணமா வந்து இதெல்லாம் உண்மையில ஒரு ஓகே ஒரு கடை போடுறான்டா எப்படி நீங்க முடிவெடுக்கணும்? சுத்தி வர பார்த்து அ ஒரு முடிவெடுத்து கடைக்குரிய உங்களுக்கு அனுபவம் இருக்குதா? அதுக்குரிய எல்லாம் தெரியுமா? இத இப்ப ஒரு கடைய நடத்துறது எப்படி? நிர்வகிக்கிறது எப்படி? ஒரு ஆட்கள் தனி மனிதர்கள் எப்படி? ஒரு வேலைக்கு செஞ்சவன எப்படி கையில வச்சிருக்கணும்? அதெல்லாம் எப்ப என்னென்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு இல்ல அங்க அனுபவப்பட்ட பிறகு தான் வந்து நீங்க அத செய்யணும். ஆனா இங்கெல்லாம் அப்படி இல்ல. அ அங்க ம இங்க ஒரு ப பர்த்டே பார்ட்டிக்கு போ வேண்டியது, இங்க இங்க கதை விட வேண்டியது. அங்க அ மனைவிமார்கள் அவே கடை போட்டணும்னு சொன்னா, இங்க மனைவி அடுத்த அடுத்த நாள் வீட்ட தொடங்கிடுவா. நாங்கள் அப்பா ஒரு கடை ஒன்று போட்டேன் என்ன காசு இருக்குதானே. அதோட அதுக்கு தலையாட்டினாலும் சரி, அதோட முடிஞ்சிடும். இங்க நாங்க எல்லாரையும் சொல்லல. காரணம், ஓமண்டு சொல்லி போட வச்சு, அ தானும் அதுக்குள்ள போய் நின்று அ வேலை செஞ்சு அந்த கடைய விழுந்து விடாம பார்க்குற எத்தனையோ தமிழ் மனைவிகள் வந்து தாய்மார் எல்லாம் பிரான்ஸ்ல இருக்கினம். அ கஷ்டப்பட்டு நிமித்தி, அதாவது என்ன, ஆண்கள் கடன்பட்டு அழிச்ச கடைய அழிச்ச கடைய கூட திருப்பி கஷ்டப்பட்டு நிமித்தின பெண்களும் வந்து இருக்கினம்.
ஆனால் இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, பொதுவா தான் நாங்க பார்க்க முடியும். இதெல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சு வீதம் தான் வந்து சரி இப்படி இந்த மாதிரி அபூர்வமா நடக்கும். மிச்சம் எல்லாம் வந்து மேல அழிஞ்சு தான் வந்து போயிருக்குது. ஆனபடினால வந்து சொல்றோம். இந்த விடயங்கள்ல வந்து மிக கவனமாக இருங்கள். ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. மற்ற பிரான்ஸ்ன்றது உங்களுக்குரிய நாடு இல்ல. அதாவது எங்களுக்குரிய நாடு இல்ல. அப்ப அங்க இருக்கிற விதிகள வந்து சரியா விளங்கி, அதுக்கேத்த மாதிரி செய்து கொள்ளுங்கள். அது எல்லாத்தையும் விட முக்கியம், கொப்பி பண்ணாதீங்க. இ- ஒரே விஷயத்தையே திருப்பி திருப்பி பண்ணிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையில அது பார்க்கிறவனுக்கு எரிச்சல். உங்களுக்கும் அதாவது உண்மையில அது ஒரு நாளும் வெற்றி வரப்போதில்ல. நீங்க எதை செய்யணும் புதுசு புதுசா யோசிங்க. நீங்க பிரான்ஸ்லயும் இப்ப பாருங்க, தமிழ கடைசியா பாருங்க. தமிழாக்க கடையில எது நின்று பிடிக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், இனி வர்ற அத புதுசு புதுசா யோசிச்சு வித்தியாசம் வித்தியாசமா கொண்டு வரவங்க கடை தான் வந்து நின்று பிடிக்குது. ஒரே இடத்தையே சுத்தி சுத்தி கடைய போடுறது. இப்படியே ஒரே கடையே திருப்பி திருப்பி போடுறது, போட்டிக்கு போடுறது, அது இதுன்னு சொல்லி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வந்து நிக்கிறீங்க. நீங்களும் அத அப்படின்னு என்ன நடக்குதுன்னு தெரியுமா? நாங்க அடுத்தவனையும் உருப்பட விடல. அதுங்கள சக தமிழர்களையும் உருப்பட ப உருப்பட விடுறேல்ல. நாங்களும் உருப்பட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். இதான் இங்க நடந்து கொண்டிருக்கும். இங்க பிரான்ஸ்ல மட்டும் இல்ல, அது எல்லா இடத்துலயும் நடக்குது. நாங்க பரிசையா சொல்லிக் கொள்றோம். விளங்குதா? அப்ப இதுக்குல இருந்து ஒரு அஞ்சு வீதம் தான் வெளியில வெளியிட்டு போகுது என்ன? ஒரு துணி போட இல்ல நான் வித்தியாசமா போட போறோம்னு சொல்லி போகுது. அந்த அஞ்சு தான் உண்மையில நல்லா வருது. ஆனா அஞ்ச பற்றி வெளியில யாருக்குமே தெரிகிறது இல்ல. இல்ல என்ன அதை ஒரு ஒதுக்க ஒதுக்க தொடக்கூடாத ஆட்கள் அவங்க வித்தியாசம் அவங்களுக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி இல்ல என்ன அவங்க வித்தியாசமா செஞ்சு நல்லா வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியே வச்சுக்குவாங்க. சொன்னா அவனும் இதுக்குள்ள வர்ற இல்லைன்னு சொன்னா இவன் அவன் சேர மாட்டான். விளங்குது. அவன் நல்லா இருப்பான். அவன் நல்லா இருந்துட்டு அமைதியா வந்துட்டு போயிடுவான். இதுதான் நடந்து கொண்டிருக்குது. கடை போடுறவர்கள் மிக கவனமாக இருங்கள். இந்த கடைன்றது அது விடுங்கடாப்பா. அதை விட்டுட்டு ஏதாச்சும் ஒரு வே ரியல் எஸ்டேட்ல போடுங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது விளங்குது. உங்களுக்கு சேஃபான வழியில இருக்குது. இதுக்குள்ளேயே இது எல்லாத்துக்கும் ஒரே ரிஸ்கையே ஒன்பது பேர் எடுத்து என்ன என்னத்த காண போறீங்க? எப்படி அதை காண்றது? பாரிஸ்ல தமிழக சுத்தி சுத்தி இதான் இருக்காங்க. அதை விட ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. அதையே போட்டு அதையே செஞ்சு அ மக்களும் அதே மாதிரி தான். ஒரு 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 கடைன்ற ஒருத்தர் போட்டா அந்த ஓகே அது இந்த இடத்துல ஒரு தமிழ் கடை வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, புதுசா வருதுன்னு வைப்போமே, ஒரு இடத்துல வருது. அண்டா என்ன நடக்கும்னு சொன்னா, அந்த கடையை பலப்படுத்தக்கூடிய மாதிரி இப்ப கடைக்காரருக்கும் மக்களுக்கும் மட்டும் ஒரு சரியான தொடர்பு இருக்கணும். ஆனா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் சந்தேகம் இருக்கும். கடைக்காரருக்கும் மக்களுக்கு சந்தேகம் இருக்கும். மக்களுக்கு கடைக்காரர் சந்தேகம் இருக்கும். ம- மக்களுக்கு கடைக்காரர் சந்தேகம் வந்து என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அது நேரடியாக காட்ட மாட்டார்கள். இன்னொரு கடைக்கு போவார். அதான் உண்மை. அவன் ஒரு இருபத்தஞ்சு சதம் யூரோ வந்து சென்ஸ் குறைச்சி போட்டான்னு சொல்லி சொன்னா அங்க போயிடுவார். மக்கள் என்ன பார்க்குறான்னு சொல்லி சொன்னா, அந்த அந்த நேரம் காசை மிச்சப்படுத்துற மட்டும் தான் பார்க்குறாரு. அவன் கடையோ வேறு என்ன பார்க்குறாரு. ஆனா தொழில் அப்படி இல்லை. நீங்க பழைய ஆட்களை பாருங்களேன், ஒரே கடையெல்லாம் திருப்பி திருப்பி வாங்குவான். அந்த கடை அந்த அப்ப கடைக்காரன் சின்ன சின்ன புள்ளைகளை அங்க விட்டாலும் சரி வேற மாதிரி போனா கூட அந்த நாணயம் வந்து உருவாகும். அதான் பேரே அதுக்கு வச்சதுக்கு காரணங்க. வி- வியாபாரம் பண்றது நாணயம் இருக்கணும்ன்றது காரணம். அந்த நாணயம்ன்றது ரெண்டு பக்கம் இருக்கிற விஷயம். கடைக்காரரும் அப்படி மக்களுக்கு ஏத்த மாதிரி மாறணும். மக்களும் கடைக்காரருக்கு ஏத்த மாதிரி தான் அது அந்த ஒரே இடத்துல தொடர்ந்து நடக்கும். இல்லைன்னு சொன்னா என்ன, மக்கள் அப்படி ஒவ்வொரு கடையா மாறி மாறிடும். அதே மாதிரி கடைக்காரரும் வந்து என்ன சொன்னா பூட்டி பூட்டி வேற அந்த கடையும் வந்து வேற வேறையா போடும். ஒரு கடை திறப்படும், கொஞ்சம் நாள்ல பூட்டு போடும். அப்புறம் இன்னொரு கடை பக்கத்துல எங்கேயாவது திறப்படும். அதை பதக்க இது பூட்டியாச்சுன்னா நான் திறப்பேன்னா திருப்பி அவைக்கும் அதான் நடக்கும். அவைக்கும் தான் செய்யணும், அதான் நடக்கும். அப்ப இங்க ரெண்டு பக்கமுமே வந்து பிழை இருக்குது. அப்ப ரெண்டு பேரும் தங்கண்ட புள்ளைய விளங்கி அது சேரைக்கு தான் இங்க நல்ல பிசினஸ் வந்து நடக்கும். உண்மையில நல்ல பிசினஸ் நடக்கிற தமிழ் கடையில இருந்தாலும் சரி, இல்ல பிரெஞ்சு கடை, எந்த கடையா இருந்தாலுமே சரி, நீங்க வடிவா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்கும் அந்த கடைக்கு வர மக்களுக்கும், அந்த குறிப்பிட்ட மக்களுக்கும் வந்து ஒரு ஒரு சரியான ஃபீல் ஒன்று இருக்கும். அது கனெக்ட் ஆகித்தான் அவங்க வந்து வருவாங்க. தொடர்ச்சியா அங்க வந்து கொண்டு இருப்பாங்க. கடைக்கு யாரும் வந்து போனா அது வேற கதை. ஆனால் அந்த கடைக்கு வந்து போறால குறிப்பிடத்தக்க ஆட்கள் வந்து அவர்களா இருப்பார்கள். அவர்கள் தான் அந்த கடையின் முதுகெலும்பாக இருப்பார்கள். அந்த வியாபாரத்தை தூக்கி நிறுத்துகிற ஆட்களாகவும் இருப்பார்கள். இதுதான் விஷயம். அந்த தூக்கி நிறுத்துற அந்த குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் நீங்க உங்க நீங்க கடை போட போறீங்கன்னு சொன்னா, அதை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வெள்ளம் இருக்கு. அதுக்குரிய மாதிரி நீங்க நல்லா இருப்பீர்கள், சரியா அதை செய்து கொள்ளுவீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து தாராளமாக கடை போடலாம். இல்லையென்றா தயவு செய்து போற்றாதீர்கள். அ இது சம்பந்தமாக அ ஏற்கனவே அனுபவப்பட்டார்கள் அனுபவங்கள் இருந்தால் எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.